அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் 8ஆம் தேதிங்க, புதன்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மதியம் 2 மணிக்கு மேலே நமக்கு கிருத்திகை நட்சத்திரமும் வந்து தொடங்கிடுது. கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நட்சத்திரமாக கருதப்படுது. இந்த நாளில் குழந்தை வரம் வேண்டி நம்ம வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக வந்து அது நிறைவேறும். மேலும் 6 வெற்றிலை கொண்டு நெய் தீபம் ஏற்றும் போதும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுபோல் கிருத்திகை, சஷ்டி மற்றும் செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, சொந்த வீடு அமைவதற்கு, வாகனம் அமைவதற்கு, வேலை அமைவதற்கு, மனை அமைவதற்கு எல்லாத்துக்குமே முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யும்போது கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இன்று எழுத வேண்டிய ஒரு குறிப்பிட்ட நம்பரை பற்றி காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதாவது ஒரே கல்லில் 9 மாங்காய் அப்படின்னு வந்து போட்டிருப்பேன். அதாவது ஒரே ஒரு முறை செய்யும் போதே 9 விதமான நிறைவேறாத ஆசைகளும் 9 நாட்களுக்குள்ளே நிறைவேறும்னு சொல்லியிருந்தேன். அது பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு செய்யுங்க. ஒரே நேரத்துலேயே உங்களுடைய அத்தனை விருப்பங்களும் வந்து நிறைவேறும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரே முறை மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாருக்கும் பலன் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ என்னென்னவெல்லாம் வழிபாடுகள் இருக்கோ, பரிகாரங்கள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கும் போது ஒன்று கை கொடுக்காவிட்டாலும் இன்னொன்று வந்து கை கொடுக்கும். அது இப்போ வந்து மே மாதம் இல்லையா, ஒவ்வொருத்தங்களும் நான் ரொம்பவுமே பிஸியாக இருப்பீங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு இப்போ எங்கேயாவது வந்து ஒரு சுற்றுலா போயிருப்பீங்க, இல்லை ஊருக்கு போயிருப்பீங்க, வெளியில் எங்கேயாச்சும் அவுட்டிங் போகிற மாதிரி சூழ்நிலை வந்து வரும். இந்த நேரத்தில் நம்ம பூஜை அறையில் உட்காந்துட்டு விளக்கேற்றுறது அது இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப சிரமம். அதனால் இந்த மாதிரி law of attraction method, switch word, angel number இது மாதிரி முறைகள் எல்லாம் சொல்லும்போது நீங்கள் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இருந்த இடத்துல எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் வந்து செய்வதற்கு வசதியாக இருக்கும். மேலும் நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய சுவிட்ச் வேர்டு மற்றும் ஏஞ்சல் நம்பர் குறித்து நான் தொடர்ந்து வெளியிட்டுருக்கிறேன் இல்லையா, அதை பார்த்து செய்த நிறைய சகோதரிகளுக்கு உடனடி பலனே கிடச்சிருக்கு. இதுக்கு எந்த மெனக்கடலும் இல்லை அப்படிங்கிறதுனால ஈஸியாகவும் செஞ்சிடலாம் இல்லையா. அதனால் எல்லாருமே வந்துட்டு இந்த மெத்தட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவுலையும் நான் ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான் சொல்ல போகிறேன். கூடவே ஆன்மீகமும் கலந்துருக்கிறதுனால அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை மட்டும் நீங்கள் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் கடன்லாம் யோசிக்கக்கூடாது, பணம் அப்படின்னு தான் யோசிக்கணும். ஏன்னா பணம் கிடச்சிச்சின்னாவே கடன் வந்து தீரும் இல்லையா. அதனால் அதே போல் சும்மா சும்மா ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் நோயின்னு எழுதக்கூடாது, ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி எழுதணும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுறோம் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த இடத்துல வேலை அப்படின்னு சொல்லி எழுதணும். இது போல் உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை ஒரே வார்த்தையில் அடங்குற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபர பரன்னு தேய்ங்க. நல்ல ஒரு சூடு வந்து பரவும். இதை நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்போ இந்த சூட்டை உங்களுடைய தலை மற்றும் முகத்தில் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. மனதிற்குள்ளேயே முருகப்பெருமான தியானம் பண்ணிக்கோங்க. மேலும் இன்று புதன்கிழமையாக இருக்கிறதுனால மகாவிஷ்ணுவையும் புதன் பகவானையும் கூட நீங்கள் மனதுக்குள்ளேயே நினச்சி வழிபாடு செய்யலாம். நான் செய்யக்கூடிய இந்த முறையில் எனக்கு நல்ல பலன் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அடுத்து நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற இந்த பேனா இருக்கு இல்லையா, க்ரீன் ஆர் ரெட்டு, இதில் நீங்கள் கையில் வந்துட்டு ஸ்டார் சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது இடது கை பழக்கம் இருந்துச்சுன்னா வலது கையிலையும், வலது கை பழக்கம் இருந்துச்சுன்னா இடது கையிலையும் நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டார் வந்து போட்டுக்கோங்க. இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 6 முக்கோணங்கள் இருக்கும். ஒரு முக்கோணமே பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் அப்படிங்கிறதுனால இதில் நம்ம 6 பயன்படுத்தியிருக்கும் போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்குங்கிறதுல துளிகூட உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். மேலும் இன்று கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது இல்லையா, கிருத்திகைங்கிறதே பார்த்தீங்கன்னா 6 கார்த்திகை பெண்களை குறிக்கிறதுக்கு தான். அதனால் நம்ம இந்த இடத்துல 6 முக்கோணத்தை பயன்படுத்தி இந்த ஸ்டார் சிம்பிளை வந்து வரைஞ்சிருக்கிறோம். நம்ம சேனலில் நிறைய முறைகள் இந்த ஸ்டார் சிம்பிளை பயன்படுத்தி செஞ்சு காட்டியிருக்கேன். நிறைய பேர் அதில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் இதையே வந்து பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு முக்கோணமும் இருக்குது பாருங்கள். அந்த ஒவ்வொரு முக்கோணத்துக்குள்ளேயும் நீங்கள் 808 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. 808. இன்றைக்கி தேதி வந்து 8. மேலும் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகையும் பார்த்தீங்கன்னா 8. அதனால் இந்த இடத்துல 88 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்கும். எப்போவெல்லாம் ரிப்பீட்டாக ஒரே நம்பர் 2 முறையோ 3 முறையோ வருதோ அந்த சமயத்துலலாம் அந்த நம்பருக்கான சக்தி வந்து அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த இடத்துல இந்த 808 ஒவ்வொரு முக்கோணத்துக்குள்ளரையும் எழுதிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ இந்த ஸ்டார் சிம்பிளுக்கு நடுவில், அதாவது அந்த நடுப்பகுதி இருக்குது இல்லையா அருங்கோண வடிவத்தில், அங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை குறித்து நிறைய பதிவுகளில் வந்து விளக்கமாக சொல்லி இருக்கிறேன். எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணுமோ, முடிவில்லாமல் கிடச்சிட்டே இருக்கணுமோ அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு நம்ம இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் பயன்படுத்தும் போது முடிவில்லாமல் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து அர்த்தம். மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 8ன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது 88 போர்ட்டல் ஓப்பன் ஆகி இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, இந்த 8ஐயே கொஞ்சம் நீங்கள் ஹரிசாண்டலாக பார்க்கும்போது இது இன்ஃபினிட்டி சிம்பிள் மாதிரி தெரியும். அதனால் நம்ம இன்றைக்கி இதை பயன்படுத்துறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதனால் நடுவில் வந்துட்டு நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு கீழே என்ன வந்து விருப்பம் உங்களுக்கு சீக்கிரம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் ஒரே வார்த்தையில் எழுதுங்க. நான் முன்னையே சொன்னேன் இல்லையா, நோய் தீரணும் அப்படின்னா ஆரோக்கியம்னு எழுதுங்க. வேலை கிடைக்கணும்னா வேலைன்னு எழுதுங்க. குழந்தை பாக்கியத்துக்கு குழந்தைன்னு எழுதுங்க. கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா பணம்னு எழுதுங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரே வார்த்தையில் எழுதணும். நீங்கள் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டில் எது வேணால் எழுதலாம். ஒருவேளை வேற்று மொழிக்காரங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய மொழி எதுவோ அதில் கூட நீங்கள் வந்து இதையே எழுதிக்கலாம். ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து நல்லா டேப் பண்ணி விடுங்க, தட்டி விடுங்க. தட்டி விடும்போது அது நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்போ ஒரு நிமிடம் உங்களுடைய கண்களை மூடி அந்த விஷயம் வந்து நடந்து முடிச்சிட்டா நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அதை அப்படியே வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். குழந்தை பிறந்துட்டா எந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கும், சொந்தமாக வீடு அமைஞ்சிட்டா எந்த மாதிரி இருக்கும், பிடிச்ச மாதிரி வேலை கிடைச்சா எப்படி இருக்கும், பணம் நிறைய கிடச்சி கடன் பிரச்சனைலாம் தீர்ந்தா எந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். அப்படி கற்பனை பண்ண பண்ண நம்மளே அறியாமல் நம்ம மனசுக்குள்ளே வந்து ஒரு சந்தோஷம் வந்து பெருகும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அந்த வேலையை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இதற்கிடையில் இது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் கூட நீங்கள் இதை வந்து வரைஞ்சிக்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமும் பார்க்கணுன்ட்டுலாம் அவசியமே கிடையாது. இன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் எப்போ வேணாலும் வரைஞ்சிக்கலாம். இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் வரைஞ்சிட்டே இருக்கலாம். மேலும் இதை ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் பாசிட்டிவாக நான் நினைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை மட்டுமே நீங்கள் நினச்சிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, சீக்கிரமாகவே பலனும் கிடைக்கும். அடுத்து நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் வரலாம். காலையில் ஒரு மெத்தட் வந்து சொல்லியிருந்தீங்க இல்லையா, ஒரு பேப்பரில் ஒன்று எழுத சொல்லி, அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா, ரெண்டையும் செய்யும்போது எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளில் எத்தனை முறை வேணாலும் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். எல்லா முறையுமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமானது. அதனால் ஒன்றுக்கு ஒன்று வந்துட்டு கிராஷ் ஆயிரும் அப்படின்றலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் அதையும் செஞ்சாலும் இதையும் வந்து செய்யுங்க. இல்லை இதுதான் உங்களுக்கு சிம்பிளாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை மட்டுமே செய்யுங்க. இன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கிறதுனால இந்த ஸ்டார் சிம்பல் பயன்படுத்துறது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் அதை செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா கூட இதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்துட்டு கையிலேயே வந்து வரைஞ்சிக்கலாம். உங்களுடைய விருப்பம் கட்டாயம் வந்து நிறைவேறும். இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.